சரி, நீ வேற என்ன கேட்ப?
சார் திருமண அதான் சொல்லவா சார்?
திருமணத்துக்கு
திருமண தாமதம். அ ஒரு நாப்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு.
ஆமா
இன்னும் திருமணம் ஆகல.
சரி, அதுக்கு நான் விதி ஏற்கனவே போன கிளாஸ்ல சொல்லி கொடுத்தேன், திரும்பவும் சொல்றேன். மங்களகாரகன் செவ்வாய்.
ஓ.
மங்களகாரகன் செவ்வாய்க்கு இந்த சனி கேது ரெண்டு பேர் கேந்திர திரிகோணத்திலேயோ சேர்க்கையிலையோ அல்லது செவ்வாய்க்கு முன்னாடி கேதுவோ மாந்தியோ, மாந்தியோட எடுத்துக்கங்க, செவ்வாய்க்கு முன்னாடி கேதுவோ மாந்தியோ அல்லது இந்த செவ்வாய்க்கு ராகு கேது மிட்பாயிண்ட்ல செவ்வாய் மாற்றுறதோ, அது பற்றாக்குறைக்கு சனி இவரை பாக்குறதோ அல்லது செவ்வாய் சனி கேதுவை பாக்குறதோ, இதுதான் திருமண தாமதத்துக்கு திருமணமே இல்லைன்னு சொல்றதுக்கு உண்டான விதி. ஜாதகத்தை சொல்றீங்களா?
ஆ சொல்றேன் சார்.
வந்திருக்குது மீன லக்னம், ராசியா வந்திருக்குது கும்பராசி, சதய நட்சத்திரம்.
ஆ ஆமா சார்.
இங்கே கேது, இங்கே செவ்வாய். இந்த ஒரு பாயிண்ட் போதுமா சார்? இந்த ஒரு பாயிண்ட் இந்த ஒரு பாயிண்ட் போதா போதுமா?
ஆமா சார். ஆமா சார். ஆமா சார். வ வந்துருச்சு. இருந்தாலும் சரி ஏன் இதுவரைக்கும் திருமணம் ஆகுமா? ஆகாதா?
இந்த இந்த ஒரு தொடர்பு வந்துருச்சா சார்? போதுமா?
வந்துருச்சு.
இதுதான் சார் அமைப்பு, இந்த இந்த ஜாதகருடைய அமைப்பு.
ஆமா சார்.
செவ்வாய்க்கு முன்னாடி கேது,
ம்.
செவ்வாயை இவருக்கு நீங்க என்ன சொல்யூஷன் சொல்லணும்னு தெரியுமா?
சனி பாக்குது.
செவ்வாய் என்ன நட்சத்திரத்துல இருந்தாரு? அனுச நட்சத்திரம்.
சார் மாந்தி எங்க சார் இருக்கு?
மாந்தி எதுக்கு சார்? மாந்தி ஒவ்வொரு ஒவ்வொரு சாப்ட்வேருக்கு ஒருக்கா ஒவ்வொரு சாப்ட்வேருக்கு ஒருக்கா மாறுபடும்.
ஆ மாந்தி அங்க தான் சார்.
மாந்தியை நம்பாதீங்க, நம்பாதீங்க. மாந்தி சாப்ட்வேருக்கு சாப்ட்வேர் மாறுபடும். சரியா? நான் மாந்தி பெரும்பாலும் எடுக்கிறது இல்லை, பாத்துக்குங்க.
மாறும்.
சரி, இப்ப இவருக்கு மொ எப்படி திருமணம் பண்ணி வைக்கணும்னு பாத்தீங்கன்னா, ஒரு சொல்யூஷன் மாதிரி அவங்களுக்கு சொல்லணும்னா, இவருக்கு முறைப்படி முதல் திருமணம் கிடையாது,
ஆமா சார்.
செகண்ட்ஸ்ல தான் பண்ணி வைக்கணும். ஏற்கனவே கல்யாணமான ஒரு குழந்தை இருந்தாலும் ரொம்ப பிரமாதம் ஓகே அப்படின்னு பண்ணி வைக்கணும். ஏன்னா சனி பார்த்தாலும் பழசுன்னு சொல்றோம். சனி பழசுதான், கேதுவையும் நம்ம பழசுன்னு தான் நான் சொல்றேன்.
ம். ஆமா சார்.
கேதுவையும் பழசுன்னு தான் நான் சொல்றேன். ஏன்னா அகழ்வாராய்ச்சி மறைந்து போன தொலைந்து போனதெல்லாம் தேடுறது தான் கேது.
ம்.
புது புது கண்டுபிடிப்பு தான் நம்ம ராகுன்னு நான் சொல்லி கொடுத்தேன் உங்களுக்கு இல்லையா?
ம்.
புது புது கண்டுபிடிப்பு ராகு.
ம்.
அப்போ மறைந்த புதைந்த அது ரகசியங்களை தேடுறது பழசு தானே. இந்த பழசுனா கேது. அப்ப கேது முன்னாடி தடை பண்றார், இவரை பழசுன்னு சொல்லக்கூடிய சனி வாக்குறார். செவ்வாய் சனியோட நட்சத்திரமே இவர் வாங்கிட்டார்.
ம். ம். ஆமா சார்.
நாலாம் பரிவாரம் பார்த்துட்டாரா? அந்த சந்திரனும் சனியுடைய வீட்டிலே உட்காந்துருக்கிறார். அப்ப இந்த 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 பையனுக்கு ஏற்கனவே கல்யாணம் முடிச்சு, சந்திரனா தாய்மை இல்லையா, குழந்தை உள்ள ஒரு பெண்ணை பார்த்து கல்யாணம் முடிச்சு அது
ஆமா சார்.
சார் அப்படிதான் அப்படிதான் கல்யாணம் ஆன பொண்ணோ இல்ல டைவர்ஸ் ஆன பொண்ணோ விதவையான பொண்ணோ அந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன்.
இவருக்கு ஆ சொல்லுங்க.
இருந்தாலும் வந்து இந்த இப்போ வந்து கல்யாணம் இவருக்கு வந்து பண்ணலாமான்னு கேட்டாரு, முடியுமா அப்படின்னு. நான் சுக்கிர புத்தி இப்போ வந்து புதன் தசை சுக்கிர புத்தி நடக்குது.
ம்.
ஆஹ் இந்த சுக்கிர புத்தியில கல்யாணம் ஆயிரும் அப்படின்னு சொல்லி.
புதன் இருந்த வீட்டுக்கு பன்னெண்டு கதிபதியே புதன். புதனுக்கு செவ்வாய் தொடர்பு வந்துச்சா?
ம்.
புதன் வந்து என்ன நட்சத்திரம்? புதன் வந்து குரு நட்சத்திரம், விசாகம். விசாகம். புதனுக்கு முதல்ல செவ்வாய் தொடர்பு வரணும். புதனுக்கு எப்படி செவ்வாய் தொடர்பு வரணும்?
ம்.
புதனுக்கு வீடு கொடுத்த சுக்கிரனையோ புதனுக்கு சாரம் கொடுத்த குருவையோ பார்க்கணும்,
ம்.
செவ்வாய் பார்க்கணும். ஆனா இது எப்படி தொடர்பு வருதுன்னா கொஞ்சம் சுத்தி வளைச்சு வருது. புதனுக்கு வீடு கொடுத்த சுக்கிரனை செவ்வாய் பார்க்கல, பார்க்க முடியாது. கேந்திரத்துல தான் இருக்காரு.
ஆமா.
திரிகோணத்துல இருந்தா ஓரளவுக்கு ஓகே ஒத்துக்கொள்ளலாம். ஆனா புதனுக்கு சாரம் கொடுத்த குரு இருக்கார்ல, இந்த குரு சனி மூலியமாக செவ்வாய் தொடர்பு கொள்றார்.
ம். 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 ம்.
புதனுக்கு சாரம் கொடுத்த குரு சனி மூலியமாக செவ்வாய் தொடர்பு கொள்றார்.
ம்.
கொஞ்சம் சுத்தி வளைச்சு வருது. ஆனா இவருக்கு பண்ணலாம் பண்ணலாம். சுக்கிர புத்தியா போயிட்டு இருக்குது. சுக்கிரன் இருந்த வீட்டுக்கு பன்னெண்டு கதிபதி சந்திரன் பாக்குறாரு, தொடர்பு வருதா?
ஆமா சார். ஆமா சார்.
சுக்கிரன் இருந்த வீட்டுக்கு பன்னெண்டு கதிபதி சந்திரன் சுக்கிரன் தொடர்பு கொள்றாரு. இந்த புத்தியில கல்யாணம் பண்ணலாம். இப்ப தசாநாதனுக்கு பன்னெண்டு கதிபதி புதன், அவருக்கும் சந்திரன் திரிகோணத்துல வந்தார். வந்துட்டாரா?
ஆமா சார்.
அப்ப தசாநாதனுக்கு பன்னெண்டு கதிபதியே புதன் தான்,
ம்.
புத்திநாதனுக்கு பன்னெண்டு கதிபதியே சந்திரன் தான். தசாநாதனுக்கு பன்னெண்டு கதிபதியும் புத்திநாதனுக்கு பன்னெண்டு கதிபதியும் சம்பந்தப்பட்ட இடத்துல கல்யாணம் பண்ணலாம்.
ம்.
பார்த்தா அப்படித்தான் பார்க்கணும்.
ம்.
இப்பதான் சுக்கிர புத்தி ஸ்டார்ட் ஆயிருக்குது. ஆஹ் ஒரு வருஷம் ஆகுது, இன்னும் ஒன்றரை வருஷத்துக்கு மேல இருக்குது. பார்க்க சொல்லுங்க, முடிஞ்சது, கன்ஃபார்மா முடிஞ்சது. ஆனா செகண்ட்ஸ்ல தான், செகண்ட்ஸ்ல தான்.
ஓகே சார். ஓகே. அதான் நானும் அதான் சொல்லியிருக்கேன்.